வணக்கம் மக்களே, நான் உங்கள் கார்த்திக். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம பழனி. இப்போ நம்ம வந்து கிரி வீதியில் Alagunachi Amman கோயிலுக்கு முன்னாடி அந்த கோயிலுடைய வாசலை நின்றுட்டு இருக்கோம். என்னடா இது ரெட் கார்பெட்டெல்லாம் போட்டிருக்காங்க அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. ஒன்றும் இல்லைங்க, இன்னைக்கு வந்து பழனியிலேயே முதன் முறையாக உலக சாதனை நிகழ்வு ஒன்று பிரமிப்பாக நடக்க இருக்குதுங்க. அது என்னப்பா சாதனை அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. 1000 பரத கலைஞர்களால் நாட்டிய நடனம் வந்து இன்னைக்கு நடக்க இருக்குதுங்க. பிப்ரவரி 11 ஞாயிற்றுக்கிழமை காலையில் 6 மணிக்கு இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நான் வந்து ஒரு 5:30க்கே வந்துட்டேன். 5:30 மணிலேருந்து மாணவர்கள் நாட்டிய பரத கலைஞர்கள் எல்லாம் வந்து நாதஸ்வர பள்ளியிலிருந்து இந்த Alagunachi Amman கோயிலுக்கு அழைத்து வரப்பட்டார்கள். அதுக்கப்புறம் தான் வந்து இந்த நடன நாட்டிய நிகழ்வு உலக சாதனை நிகழ்வு பழனியில் முதல் முறையாக நடந்துச்சுங்க. பிரமிப்பான ஒரு பெருமை மிகு நிகழ்வுன்னே சொல்லலாம். இந்த அற்புதமான நிகழ்வை ஏற்பாடு பண்ணது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ ஸ்கந்த சபாநாதர் நாட்டிய சேத்ரா, அதை நடத்தி கொண்டிருக்கிற செல்வி பானுமதி சுந்தரேசன் அவர்கள் தான் வந்து இந்த ஒரு நடன நாட்டிய நிகழ்வை ஆர்கனைஸ் பண்ணாங்க. நம்ம பழனியில இயங்கிட்டு வர்ற ஒரு நாட்டிய பள்ளி இவ்வளவு பெரிய ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணி அது ஒரு உலக சாதனையா இடம் பெறுது அப்படிங்கிறது உண்மையிலேயே நம்ம பழனிக்காரங்க எல்லாருக்குமே ஒரு பெருமையான ஒரு விஷயம்தான். விருக்ஷா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் அவங்க தான் வந்து இந்த நாட்டிய நிகழ்ச்சியை நேரில் பார்த்து இது உலக சாதனை அப்படிங்கிற ஒரு அங்கீகார சான்றிதழை இன்னைக்கு இங்க நடக்கிற மேடையிலேயே கொடுக்க போறாங்க. பழனியில் பரதம் அப்படிங்கிற இந்த பெரு நிகழ்வுல பழனி முருகப்பெருமானுக்கு 6 நிமிடங்கள் கொண்ட 3 பாகங்களாக பிரித்து நடனமாட போறாங்க. அதுல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நிகழ்வுக்கும் பழனி சுப்ரபாதம், பழனி திருப்புகழ் மற்றும் காவடி சிந்து ஆகிய 3 பாடல்கள் இயற்றி அதற்கான நடன நாட்டிய நிகழ்வு தாங்க இது நடக்க போகுது. 1000 நாட்டிய கலைஞர்கள் இப்போ வந்து ஆட போறாங்க. அதுக்கு முன்னாடி இந்த விழாவுக்கு விருந்தினர்களாக சிறப்பு அழைப்பாளர்களாக வந்திருந்தவங்க எல்லாம் வந்து மரியாதை செலுத்தப்பட்டு அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்பட்டு அதைத் தொடர்ந்து இந்த விழாவுக்கு வந்திருந்த ஐயா உயர் திரு IP Senthilkumar அவர்களுடைய ஆசியுடன் இந்த நாட்டிய நடனம் வந்து ஆரம்பிக்கப்பட்டதுங்க.
பழனியில் பரதம் என்கிற நாட்டிய உபசார நிகழ்வை கிட்டத்தட்ட 1000 நாட்டிய செல்வங்களை அதிகாலை பொழுதில் நம்முடைய பாதுகாவல் அரணாக இருக்கக்கூடிய பழனி ஆண்டவனுடைய இந்த பாத நிலையில் ஒருங்கிணைத்து மிகச் சிறப்பாக இந்த முயற்சியை
மாதங்க முகாம் போருக நேத்திரத்ரயஹாசம் கஞ்சாயதகாத்திரம் பஜபாஷாங்குஷஹஸ்தம் பஞ்சானன சூனும் ஸ்தித பஞ்சானன வீரம் வங்கீத்ரும மூலாகிருதி மாதிம் கணநாதம். ஸ்ரீ பார்வதி வதன பத்மதிவாகர ஸ்ரீ சம்போலலாட நயனோத்பவ ரக்தவர்ண ஸ்ரீ பார்வதி வதன சிவபஸ்மவிலேபிதாங்க திவ்ய விசித்திர நவரத்ன ஸ்வர்ஷிதாங்கிரே கௌபீன தண்டதர ஹஸ்த விராஜமான சுப்பிரபாத.
மதுனா குரு தண்டபானே பக்தாக்ரபூத மருணாச்சலநாமதேயம் முக்தாப்யநேக விவிதஸ்துவிதம் தயாளோ. பக்தாக்ரபூத மருணாச்சலநாமதேயம் முக்தாப்யநேகே விவிதஸ்துவிதம் தயாளோ பக்தாத்ம சௌக்கிய வரதத்த மகாபிரபோ மே ஸ்ரீ சுப்பிரபாத மதுனா குரு தண்டபாணி. விஸ்வாத்தி பஞ்சன விசால சுலோச்சன ஸ்ரீ கோணம் குருஷ்வ கிருபயா பதிதாய மஹ்யம். விஸ்வாத்தி பஞ்சன விசால சுலோச்சன ஸ்ரீ கோணம் குருஷ்வ கிருபயா பதிதாய மஹ்யம். லோகோத்தராய பரமாத்புத பூரி மூர்த்தி ஸ்ரீ சுப்பிரபாத மதுனா குரு தண்டபாணி.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா. நிகழ்த்தியவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றி. அப்படியே கொஞ்சம் சற்று கொஞ்சம் விலகி நில்லுங்க. அடுத்த உருப்படியா நம்ம குழந்தைங்க நிகழ்த்தணும். நன்றி நன்றி.
அவனிதனிலே பிறந்து மதலை எனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞோனாய் மழலையே மிகுந்து குவளை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து 16 சிவகலைகள் ஆகமங்கள் மிகவும் மறையோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் சிவகலைகளாகமங்கள் மிகவும் மறையோதும் அன்பர் ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா அவனி வரவே யுகந்து மயிலின் இசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீரா பவனி வரவே உகந்து மயிலின் இசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீரா. பரம பதமாய செந்தில் முருகனெனவே உகந்து பரமபதமாய செந்தில் முருகனெனவே உகந்து பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே.
அடடா அடடா, காண கண் கோடி வேண்டும். மயில் வாகனன் சன்னதியில் நூற்றுக்கணக்கான மயில்கள் பரதத்தை வழங்கியிருக்கிறார்கள். பலத்த கரவொலி நல்லா கொடுக்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு.
அழகு தெய்வமாக வந்து பழனிமலை மீதில் நிற்போம். அழகு தெய்வமாக வந்து பழனிமலை மீதில் நிற்போம். ஆதிசக்தி அன்னை தந்த பாலன் அவன் அசுர தம்மை வென்ற வடிவேலன். அழகு தெய்வமாக வந்து பழனிமலை மீதில் நிற்போம். ஆதிசக்தி அன்னை தந்த பாலன் அவன் அசுர தம்மை வென்ற வடிவேலன். அழகு தெய்வமாக வந்து பழனிமலை மீதில் நிற்போம். ஆதிசக்தி அன்னை தந்த பாலன் அவன் அசுர தம்மை வென்ற வடிவேலன். அழகு தெய்வமாக வந்து பழனிமலை மீதில் நிற்போம். ஆதிசக்தி அன்னை தந்த பாலன் அவன் அசுரத்தம்மை வென்ற வடிவேலன். நல்ல அமுதம் என்னுமோ தமிழில் பாடிடும் அன்பர் வாழவே கருணை செய்குகன். அமுதம் என்னுமோ தமிழில் பாடிடும் அன்பர் வாழவே கருணை செய்குகன். அரண்முகந்த குருவாம் உயர் சீலன் என்றும் அருள் சுரந்தே காக்கும் அனுகூலன்.
குழந்தையாக குமரனாக கோமனாடை துறவியாக, குழந்தையாக குமரனாக கோமனாடை துறவியாக கோலம் கொள்ளும் காட்சி என்ன சொல்வேன் கண்டு கூறுமாய வினைகள் யாவும் வெல்வே. கோலம் கொள்ளும் காட்சி என்ன சொல்வேன் கண்டு கூறுமாய வினைகள் யாவும் ஆவினன் கூடி தோன்றும் விமலனாம் குழந்தை முருகேசன் நித்தில பொன்முறுவல் வள்ளிநேசன். விமலனாம் குழந்தை முருகேசன் தூய நித்தில பொன்முறுவல் வள்ளிநேசன். அவன் நீழ்நிலம் தனில் அன்பு செய்திடும் அரிய யாரையும் காத்து நின்றிடும். நீழ்நிலம் தனில் அன்பு செய்திடும் அரிய யாரையும் காத்து நின்றிடும். நித்திய ஜோதி வடிவ நித்திய ஜோதி வடிவ பிரகாசன் நெஞ்சை நீங்காதென்றும் அங்கு வாசன். நித்திய ஜோதி வடிவ பிரகாசன் நெஞ்சை நீங்காதென்றும் அங்கு வாசன்.
வெற்றிவேல் முருகனுக்கு.
வீரவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா. மிக அற்புதமாக நிகழ்த்தியிருக்கிறார்கள். பலத்த கரவொலியோடு.
நல்ல ஒரு பிரமாதமான நிகழ்வுங்க. எல்லாருமே வந்து அருமையாக ஆடினாங்க. கிட்டத்தட்ட 1000 நாட்டிய கலைஞர்களை ஒரு இடத்துல திரட்டி ஒரு 20 நிமிஷம் பண்ணுறது அப்படிங்கிறது சாமானியப்பட்ட வேலை இல்லை. எல்லாருமே 6 மணிக்கு இந்த இடத்துல வந்து நின்று ஆட ஆரம்பித்தாங்க அப்படின்னா இவங்க எத்தனை மணிக்கு எந்திரிச்சு இதுக்கெல்லாம் ரெடியாக ஆரம்பிச்சிருப்பாங்க. மாணவர்கள்லாம் வந்து கலைஞர்கள்லாம் விடிய விடிய முழிச்சே தான் இருந்திருப்பாங்க போல். ஆனால் அதெல்லாம் வந்து எதுவுமே வெளியே தெரியாத மாதிரி அற்புதமான முக பாவனைகளோட இந்த பரதநாட்டிய நிகழ்வு வந்து முடிஞ்சு, அதை தொடர்ந்து விருக்ஷா புக் ஆஃப் வேர்ல்டு ரெக்கார்டில் இதை அங்கீகரித்து இதில் ஆடின நடன கலைஞர்கள் அத்தனை பேருக்கும் விருது கொடுத்து கௌரவிச்சாங்க. பிரமாதமாக இருந்ததுங்க. இந்த நாட்டியத்தை நீங்களும் கண்டு களிச்சிருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.